நான் எப்பவும் சொல்லேன் ஃபாஸ்டிங் அப்படின்னா கதவை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிடுங்க அதுக்கப்புறம் வெளியே வரவே முடிக்கிற வரைக்கும் ஃபாஸ்டிங் முடிக்கிற வரைக்கும் என்ன செய்யாதீங்க வெளியே வராதீங்க வெளியே வர வேண்டிய வேலை இருக்குதா ஃபாஸ்டிங் இருக்காதிங்க எஸ்தர் மூன்று நாளும் குசியாவணும் குடியாவணும் ராஜா முன்னாடி போய் நிற்கிறா இப்போ என்ன யோசிச்சு இருக்கணும் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த கேட்க போறோம் இப்போ ராஜா கிட்ட போய் நிற்க போறோம் ராஜாவுக்கு முதல்ல நம்மளை என்ன செய்யணும் பிடிக்கணும் அப்ப நம்ம இருக்கிற அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணும் நம்மளை நல்ல ராஜாவுக்கு பிடிக்கிற மாதிரி போகணும் அவ அதெல்லாம் கவலையப்படவே இல்லை நான் ராஜவஸ்திரம் தரிச்சிட்டேன் என் முகம் எவ்வளவு வாட்டமா இருந்தாலும் சரி எவ்வளவு துக்கமா இருந்தாலும் சரி எவ்வளவு டயர்டாக இருந்தாலும் சரி நான் ஒன்று முடிவெடுத்திருக்கிறேன் ராஜா என் கண்களில் தயவு கிடைக்க வேண்டும் முதலில் பரலோகத்தில் இருக்கிற ராஜாவின் கண்களில் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும் இந்த ராஜாவை ஏத்த மாதிரி திருப்புற அதிகாரம் அந்த ராஜா கையில இருக்குது இவ்வளவு காரியமும் மாரதலாய் முடிஞ்சதுக்கு முதல் ரீசன் என்ன தெரியுமா அவளுடைய டெடிகேஷன் பிரேயர் ஃபாஸ்டிங் இன்னைக்கு இருக்குதா முன்னையிலே ஜபங்கறது என்னன்னு கேட்டிங்கனா யாருக்கும் தெரியாம பண்றதுக்கு பேர் தான் என்னது ஜபம் சரி நம்ம கூடி ஜெபிக்கிறோம் கூட்றவங்க கிட்ட சொன்னா கூட பரவாயில்ல இன்னைக்கு வந்திருச்சு மீடியா ஒரு பக்கம் Facebook ஒரு பக்கம் WhatsApp இவங்க ஃபாஸ்டிங் இருக்குறாங்கங்கறத ஊருக்கே சொல்றது கவனிச்சு கொள்ளுங்க உங்களுடைய டெடிகேஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் காரியத்தை மாறுதலாய் கத்தர் முடிய பண்ணுவார் அவர் சொன்னது எல்லாம் செய்ய போறார் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல அதுக்கு முதல்ல கத்தர் எதிர்பார்க்கறது உங்ககிட்ட டெடிகேஷன் உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவு நீங்களே ஜெபம் பண்றது இல்ல நீங்களே பைபிள் வாசிக்கிறது இல்ல ஆனா வந்து இங்கே உட்காந்து கூட்டத்தோட உட்காந்து ஆண்டவர் ஜப குறிப்புக்கு பதில் தருவார் தர மாட்டார் தர மாட்டார் நீங்க ப்ரிப்பேர் ஆகாம கண்டிப்பா என்ன செய்ய மாட்டார் இரண்டாம் அதிகாரத்தில் அப்போஸ் நடவடிக்கை ஊற்றப்பட்டார் முதல் நாள் ஊத்தல ஒன்னாம் அதிகாரத்தில் அவர்கள் ஏற்கனவே கூடி வந்து ஜபிச்சு ஒருமனப்பட்டு காத்திருந்தார்கள் நடத்த மாட்டார் கேட்ட காரியம் என்ன நடக்காது ஜப குறிப்பு கிடைக்கல நீங்க நினைக்கிறீங்கல்ல நானும் எவ்வளவு பண்றேன் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறார் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு நீங்க உங்க உங்ககிட்ட அந்த ஆயத்தம் இல்ல முந்தி மாதிரி ஒரு டெடிக்கேஷன் இல்ல நான் ஒரு சிலருக்கு தான் சொல்றேன் ஒரு சிலர் உண்மையிலே டெடிகேஷன் உண்மையிலே காத்திருக்கிறார்கள் தேவ சமூகத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க உபவாசத்தோட காத்திருக்கிறாங்க அவர்கள் ஜெபங்களுக்கு கத்தர் பதில் தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார் முதல்ல எஸ்தர் நான் ராஜாவுக்கு பிடிச்சமானவதான் ஆனாலும் சரி நான் தேவன் எடுத்த போய் முதலில் காத்திருக்கிறேன் கர்த்தர் காத்திருக்கிறவனைத்தான் கர்த்தர் உயர்த்த வல்லமை இருக்கிறார் நீங்கள் நினைக்கிற காரியம் மாறுதலை முடிய வேண்டும் கர்த்தர் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை கட்டளையிட வேண்டும்னா வெறும் நீங்க கிரியை செய்தால் போதாது தேவ சமூகத்தில் காத்திருக்கிற தன்மை ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு காத்திருக்குதல் இல்ல விசுவாசிக்கும் இல்ல தேவன் நீங்கள் நினைக்கிற காரியத்தை செய்ய வல்லமை உள்ளவராக